வணக்கம். தமிழ் தமிழ்னு கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பதவிக்கு தேர்வு எழுதிய 85,000 பேர் தமிழில் ஃபெயிலான அவலம். நாம் 10th 12th மாணவர்கள் நிறைய பேர் தமிழில் ஃபெயில் ஆகிறாங்க, அது பார்த்துருக்கோம். ஆனால் முதுகலை பட்டதாரிகள் தமிழில் ஃபெயில் என்பது ஜீரணிக்க முடியவில்லை. ஆமாங்க, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர் மற்றும் கணினி பயிற்றுவினர் ஆகிய பணியிடங்களுக்கு 1996 பேரை தேர்ந்தெடுக்க கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி தேர்வு நடந்தது. அதன் ரிசல்ட்டு 2 நாட்களுக்கு முன்னே தான் வந்தது. அதில் கட்டாய தமிழ் பாடத் தேர்வில் 85,000 பேருக்கு அதிகமானோர் ஃபெயில் ஆகி உள்ளனர். இந்த தேர்வில் தமிழ் பாடத்திற்கு மொத்தம் 50 மார்க்கு தான். அதில் 20 மார்க் எடுத்தால் போகிறோம், தேர்ச்சி பெற முடியும். ஆனால் 85,000 பேர் 20 மார்க்கு கூட எடுக்க முடியாமல் தோல்வி அடைந்துள்ளனர். இந்த பரீட்சை எழுதினவங்களில் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, கல்வியியல் பட்டப்படிப்பு என குறைந்தது 3 பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். எம்ஃபில், பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களும் இதில் அடக்கம். இந்த போட்டித் தேர்வு 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் நடத்தப்பட்டது. 10ஆம் கிளாஸ் பாடத்திலிருந்து அவங்க கேள்வியில் கேட்டிருக்காங்க, அதை தான் அவங்க எழுதணும். 5 பட்டங்கள் பெற்றவர்கள் கூட 20 மார்க்கு கூட தமிழில் எடுக்க முடியல. இது தமிழ்நாட்டின் அவல நிலையை தெரிவிக்கிறது. ஜெய்ஹிந்த்.